இது முள்ளும் இல்லை, என்ன இல்லை, மலரும் இல்லை. புரிதலின் உச்சம். நான் பித்தியாருக்கு உதவுறதுக்காக தேர்ந்தெடுத்த இடம் இது. புரியுதா? அதை கூட திட்டமிட்டெல்லாம் நான் இங்கே வரல. நான் பாட்டுன்னு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுதான் அது பாட்டுன்னு கடன் ஆயிடுச்சு. அதை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடவுள் இருக்குதா இல்லையான்னு ஒரு கேள்வி. இந்த பக்கம் புக்கு, இப்படி புக்கு, இது ஒரே போராட்டம். உண்மையிலே கடவுள் முதல்ல தெரிஞ்சு அம்மா மற்ற கதையை பார்க்கலாம். சாவத்து தான் ஆயிடுச்சுன்னா அல்மா ஜென்ம நினைவுகள்லாம் வருது. அல்மா கடவுள் இருக்குதுன்னு எனக்கு புரியுது. அது கடவுள் வெட்ட வெளியே தான் இருக்குதுன்னு புரியுது. இதுக்கு சிவவாக்கியம் உதவுது. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அப்புறமா அப்புறமா தான் சிவாகமம் படிக்கிறேன். அதில் விளக்கம் நல்லா இருக்குது. நேற்று கூட ஒரு பாட்டு, காலையில் கூட ஒரு பாட்டு, சிவசேகர்னு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போட்டு வச்சுக்கிறார். அந்த பாட்டு பாடுது, நன்றி நன்றி விளக்கம் இது போட்டு கமெண்ட் போடுறேன், நன்றி நன்றின்ட்டு. அந்த பாட்டு அந்த அந்த ஒருத்தர் பாடுகிறார், யாருன்னு தெரில, உருக்கமாக இருக்குது. அந்த பாட்டை விளக்கம் கொடுத்துக்கிறான், அவ்வளோ மட்டமாக கொடுத்துறான். எனக்கு அது மேலே அக்கறை இல்லை, பாட்டு தான் முக்கியம். இது மாதிரி கொல்லான் புலால் மருத்துனுக்கு என்னென்னவோ யாரோ உழைட்டுக்கிறாங்க. தெய்வம் தொழால் புரிஞ்சிக்கவே இல்லை. வையத்துள் வாழ்வாங்க வாழ்வான் வானூரின் தெய்வம் அப்படிலாம் தெய்வம் கடவுளுக்கு நிறைய பேருக்கு புரியவே இல்லை சொல்லி வச்சுக்கிறேன். கடவுள் புரியல சொல்லி வச்சுக்கிறேன். மூணு தாண்டா நீ, சிவா விஷ்ணு பிரம்மா, வேறெல்லாம் இல்லைன்னு சொல்லி வச்சுக்கிறேன். வேறு யாருன்னா அப்படி சொன்னாங்கன்னா கேட்டுக்கோ. ஆத்ம விசாரம் பண்ணின்னு மனசை கடந்தும் வாழு. இல்லை மனம்தான் அது கடக்கலாம் முடியாது, மனசை செம்மையாக்கலாம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், அப்படியே ஆகலாம். யார் இஷ்டம்? உங்கள் இஷ்டம். ஸோ இந்த இடம் புரிதலினால் நான் வெளிப்பட்ட இடம். ஆனால் கொண்டாட்டத்தை என்னால் என்ன பண்ண முடியாது, விட முடியாது. இது முள் கிரீடம் மலர்லாம் நான் பார்க்கறது இல்லைப்பா, உன் இஷ்டம். நீ முள்ளனா கொடு, மலர்னா கொடு, அப்படி தானே. எனக்கு கள்ளி செடியோட பழம் இருக்குதுல்ல, அதை குத்துக்கிறார் ஒருத்தர். அது என்ன முள் கொடுங்க நான் குத்தாரு, அது இருக்கிற பழம் விசேஷம். அது உள்ள ஒரு முள்ளெல்லாம் இருக்கும். கள்ளிப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பக்குவமாக சாப்பிட்ணும். சம்டைம்ஸ் நாக்கில் குத்திக்கும். அப்போ எவ்வளோ எப்படி சாப்பிட்ணும் அதை? அவர் எனக்கு எப்படி குத்தாரு? அதை அன்பை தான் குத்தாரு. நல்லா இருந்தாலும் சரி. எங்கள் அம்மா இல்லை என் மனைவியோ எனக்கு மீன் வறுத்து கொடுக்குறாங்க, செருப்பு போட்டு நான் சாப்பிட்றேன், முள்ளுக்குதுன்ட்டு. இன்னும் நாக்குக்கு செருப்பு கண்டுபிடிக்கலையே, என்ன பண்ணுறது? நான் பக்குவமாக தான் சாப்பிட்ணும். குத்திச்சுன்றதுனால அம்மாவை திட்ட முடியா? எனக்கு ஏன் குத்துற மீனை வந்து செஞ்சு குத்த திட்ட முடியும்? நான் எப்படி சாப்பிட்ருக்கணும்? அதை தெரியாமல் குத்துட்டோம், சகஜம்தான். அப்போ மீனை சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் முள் குத்தவும் தான் செய்யும். அப்போ அது அந்தளவுக்கு பக்குவப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி பக்குவப்பட்டவன் நான். அதனால் மீன் குத்தாங்க முள் கொடுக்கலன்னு எனக்கு தெரியும். கிரீடம் குத்தா கூட அவன் முட்டாள்தனத்தை என்கிட்ட குத்தான் தான் எனக்கு புரியும். முட்டாள் தான் அவன், எனக்கு அப்படி தான் புரியுது. அவன் எனக்கு எதிரி இல்லை.